திமுக அரசு என்றாலே சட்ட ஒழுங்கு சரி இருக்காது, ரவுடிகள் ஆட்சிதான் நடக்கும். மேலும் திமுக எம்பிக்கள் பேசுவது எல்லாமே பொய். பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ. கோவை சித்தாபுதூர் உள்ள பாஜக மாவட்ட அலுவலகத்தில் மகாராஷ்டிரா தேர்தலில் வெற்றியை பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் பாஜகவினர் கொண்டாடினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம், பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ, கோவை மாவட்ட தலைவர் ரமேஷ் மற்றும் பாஜக நிர்வாகிகள் உடன் இருந்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ, மகாராஷ்டிராவில் ஏழைகள், பெண்கள், விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்கள் வழங்கியதால் மீண்டும் ஆட்சி அமைத்ததாக தெரிவித்தார். பெண்கள் இடையே மிகப்பெரிய மாற்றம் தெரிகிறது, அதனால் மிக பிரம்மாண்டமாக வெற்றி பெற்று உள்ளதாக தெரிவித்தார். ஜார்க்கண்ட் மாநில முதல்வர் சிறைக்கு சென்று ஊழல் குற்றச்சாட்டு உள்ளது, ஆனால் அந்த ஊர் மக்கள் அவரை வெற்றி பெற செய்துள்ளனர். மகாராஷ்டிராவில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. நகர்ப்புறம் மட்டுமல்லாமல் கிராமப்புற பகுதிகளிலும் அதிக அளவில் வளர்ச்சி காரணமாக மகாராஷ்டிராவில் வெற்றி பெற்றதாக தெரிவித்தார். காங்கிரஸ் வெற்றி பெறும் போதெல்லாம் இவிஎம் மிஷன் பற்றி பேசுவது இல்லை, ஆனால் தோல்வி அடைந்தது பிறகு இவிஎம் மிஷன் பற்றி பேசுகிறார்கள். வயநாடு மக்கள் குடும்ப கட்சிக்கு இன்னொரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து இருப்பதாக விமர்சனம் செய்துள்ளார். மாநில அரசு விவசாய நிலத்தை எடுத்து கொடுக்கும்போது கருத்து கேட்பு கூட்டம் நடத்த வேண்டும், ஆனால் மாநில அரசு அதனை நடத்தவில்லை. மத்திய அரசு நேரடியாக நிலத்தை கையகப்படுத்த முடியாது. அதேபோல் மத்திய அரசு கொண்டு வரும் திட்டங்களை திமுக அரசு வந்து கொண்டு வந்து போல் செயல்படுத்துவதாக குற்றம் சாட்டினார். தேர்தல் நேரத்தில் திமுக கட்சி பொய் பிரசாரம் செய்து வருவதாக விமர்சனம் செய்தார். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, பல்வேறு மாநிலங்களில் மக்கள் மகளிர் உரிமையை தொகையை கொடுக்கப்பட்டு வருகிறது. பெண்கள் உரிமை தொகை இரண்டாயிரம் ரூபாய் காட்டி இருபதாயிரம் ரூபாய் திமுக அரசு கொள்ளையடித்து வருவதாக தெரிவித்தார். திமுக அரசு என்றாலே சட்ட ஒழுங்கு சரி இருக்காது, ரவுடிகள் ஆட்சிதான் நடக்கும், மக்கள் அனைவரும் நம்பி வருவதாக கூறுகிறார். திமுக எம்பிக்கள் பேசுவது எல்லாமே பொய் என்றும் மாநிலத்தின் முதல்வர் எம்பிக்களுக்கு பொய் பேசக்கூடாது என்று சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்றும் கூறினார்.
கொள்கிறோம். காங்கிரஸ் மற்றும் சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ், இண்டி கூட்டணி அங்கு ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறது. ஆளுகின்ற அரசாங்கமாக என்டிஏ அரசாங்கம் அங்கு இருந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் ஒரு வெற்றியை கொடுத்து மகாராஷ்டிரத்து மக்கள் மீண்டும் என்டிஏ கூட்டணி ஆள வேண்டும் என தீர்ப்பளித்திருக்கிறார்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் மகாராஷ்டிர மாநில என்டிஏ அரசினுடைய மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள், குறிப்பாக ஏழைகள், விவசாயிகள், பெண்கள் இவர்களுக்கென முன்னெடுத்த பல்வேறு திட்டங்களினால் எங்களுடைய ஆட்சி என்பதும் மீண்டும் ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை பெற்று ஆட்சி அமைக்க அவர்கள் அந்த வாய்ப்பினை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
பெண்கள் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலேயும் கூட ஆண்களை விட அதிகமான ஆர்வத்தோடு வந்து வாக்களித்ததை தேர்தல் தினத்தன்றே நாங்கள் பார்த்தோம்.